வில்லனா இருந்து ஹீரோவா ஜொலிக்கிற நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? தமிழ் சினிமாவுல ஆரம்ப காலங்கள்ல வில்லன்களுக்கு அப்படின்னு தனி இடம் இருந்துச்சு. அவங்க கண்கள்லயே கொடூரம், மொழியில மிரட்டல், நடையிலேயே அச்சம், அந்த வேஷத்துல நிறைய பேர் ஒளிர்ந்ததும், ரசிகர்கள் அதை ரசிச்சதும் உண்மை. ஆனா சில பேர் அந்த நெகட்டிவ் முகத்திலேயே சின்ன சின்ன நல்ல அம்சங்கள காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுதான் அவங்கள ஹீரோக்களா மாற வச்ச முதல் படிக்கட்டா மாத்துச்சு. மூன் ட்ரஸ்ட் மாதிரியான படங்கள்ல வில்லனா அறிமுகமான ரஜினி தனி சாயல காட்டினாரு. அவரோட பாத்திரத்துல இருந்த வேறுபாடுகள் அவரோட நடிப்பை தனியா காட்டுச்சு. பைரவில இருந்து ஆரம்பிச்ச ஹீரோ பயணம் ரசிகர்களை மாயம் செஞ்சது. அதுக்கு பின்னாடி வந்த முள்ளும் மலரும், படிக்காதவன் மாதிரியான படங்கள் அவரை வித்தியாசமான ஹீரோவா மாத்துச்சு. இன்னைக்கு வில்லனா வந்தவர் உலக சூப்பர் ஸ்டாரா மாறியிருக்காரு. சத்யராஜ் நடிச்ச 100வது நாள், வைகாசி புரட்டாசி மாதிரியான படங்கள் பக்கா வில்லன் தனம் இருக்கும். அவரோட கூர்மையான பார்வை, பக்காவான பேச்சு, கோபம் ரசிகர்களை ஈர்த்தது. ஆனா விளக்கம், மிருதங்கம் மாதிரியான படங்கள்ல ஹீரோவா அவரை பார்த்த மக்கள் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஒரு காலத்துல அவரை திட்டினாங்க. அவரோட மாற்றம் தமிழ் சினிமாவோட முகமாற்றத்தோட சான்று. துணை வில்லன் வேடங்கள்ல இருந்த விஜயகாந்த் கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோவா உயர்ந்தாரு. சேது விஜயன், செந்தூரு பாண்டி மாதிரியான படங்கள்ல நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. அவரோட நேர்மை, தீவிரம், உணர்ச்சி கொண்ட நடிப்பு பசுமைய வெளிப்படுத்துச்சு. பின் நாட்கள்ல மக்கள் கேப்டன் அப்படின்னு மக்கள் இவரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அறிந்தும் அறியாமலும் படத்துல ஒரு குழப்பக்கூடிய கிரேலியர் கதாபாத்திரத்துல அறிமுகமானவர் தான் ஆர்யா. அந்த வேஷத்துல உணர்வும் வன்மையும் கலந்த ஒரு வித்தியாசமான தோற்றம் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி மதராசப்பட்டினம் அப்படிங்கிற வரலாற்று காதல் கதையில மெல்லிய நாயகனா மாறினாரு. ராஜா ராணில உணர்ச்சி வசப்படக்கூடிய கணவன், சார்பட்டா பரம்பரையில கோரமான குத்துச்சண்டை வீரர் அப்படின்னு கலக்குனாரு. வண்ணமயமான கதாபாத்திரங்கள் மூலமா வில்லனோட விளிம்புல இருந்து ஹீரோவோட உயரம் அடைஞ்சவரு ஆர்யா. வில்லனா வந்தாலும் நாயகன் அவருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்தது. அதை பார்த்த இயக்குனரும் நேசிச்ச ரசிகர்களும் அவரை உயர்த்தினாங்க.